அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போது ஷாபான் மாதத்தினுடைய இறுதி ஹுத்பா ஜுமாவுடைய நாளில் நாம் இருக்கின்றோம். எதிர்வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரமதான் எங்களை அடைந்து விடலாம் என்ற எதிர்பார்ப்பில் நாம் இருக்கிறோம். சகோதரர்களே, ஷாபான் மாதத்தினுடைய கடைசியில் நினைவுபடுத்த வேண்டிய முக்கிய ஒரு அம்சம்தான், யாருக்கேனும் சென்ற ரமதானில் நோன்புக்கள் விடுபட்டிருந்தால், அதை அவர்கள் கலா செய்வதை தாமதம் செய்திருந்தால், எஞ்சிருக்கக்கூடிய இந்த நாட்களில் மிக அவசரமாக அந்த கலாவை நாம் நிறைவேற்றி விட வேண்டும். எனவே சென்ற ரமதானில் நோன்பை விட்டவர்களுக்கு அடுத்த ரமதான் வரைக்கும் மார்க்கம் அந்த நோன்பை கலா செய்வதற்கு அவகாசம் வழங்கியிருக்கின்றது. எனவே இந்த அவகாசம் முடியும் தருவாயில் நாம் இருக்கிறோம். எனவே இந்த நாட்களை பயன்படுத்தி யாருக்கேனும் கலா இருந்தால் அந்த கலாவை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாம் குற்றவாளியாக ஆகுவோம். மார்க்கம் அனுமதிக்கக்கூடிய காரணம் ஏதாவது நோய் அல்லது மார்க்க காரணங்கள் ஏதாவது இருந்து ஒருவர் எதிர்வரக்கூடிய ரமதான் வரைக்கும் நோன்பை கலா செய்யாமல் இருந்தால் அவர் குற்றவாளி அல்ல. இல்லாவிட்டால் அவர் குற்றவாளியாக ஆக்கப்படுவார். காரணம், கொடுக்கப்பட்ட அவகாசத்திற்குள் அவர் அந்த நோன்பை நிறைவேற்றாத காரணம். அதனால தான் உலமாக்கல்ல ஒரு சாராருடைய கருத்து, யார் அடுத்த ரமதானுக்கு முன்பு நோன்பை நிறைவேற்றவில்லையோ, மார்க்கம் அனுமதிக்கின்ற காரணத்துக்கின்றி நோன்பை விட்டிருந்தால் அடுத்த ரமதான் வந்துவிட்டால் கலா செய்வதோடு ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு ஏழைக்கு உணவளிக்கவும் வேண்டும். ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு ஏழைக்கு உணவளிக்கவும் வேண்டும். யார் யார் பொடுபோக்குத்தனமாக விட்டிருந்தாரோ அவர்தான். யார் மார்க்கம் சொல்லுகின்ற காரணத்துக்காக நோன்பை அடுத்த ரமதான் வரைக்கும் விட்டிருந்தால், இப்போ உதாரணமாக பால் கொடுக்கக்கூடிய ஒரு தாய், பால் கொடுக்கக்கூடிய தாய் இரண்டு வருட காலம் அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடிய தேவை இருக்கும். பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய் நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான ஒரு காரணத்துக்காக அடுத்த நோன்பு வரைக்கும் அந்த கலாவை பிடிக்காமல் விட்டு நோன்பை தாண்டி அடுத்த நோன்பையும் தாண்டி பிடித்தாலும் அவர்களை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி அல்ல, குற்றம் அல்ல. ஆனால் ஏனையவர்கள் அவசரமாக நோன்பை முடித்து கொள்ள பார்க்க வேண்டும். இது ஒன்று. அடுத்த சகோதரர்களே, ரமதான் மாதத்திற்கு முந்திய ரெண்டு நாளில் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். லா தகத்தமு ரமதான பிசௌமி யௌமின் அவு யௌமின். ரமதானுக்கு முந்திய ஒரு இரு நாட்களில் நோன்பு பிடிக்க வேண்டாம்.
தடை. நபி அவர்கள் என்ன செய்கிறாங்க? நோன்பு பிடிக்கக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். எனவே நோன்புக்கு முந்திய ரெண்டு நாளில் நோன்பு பிடிக்கக்கூடாது. பாருங்கள், மார்க்கம் மூலம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுது. முப்பது நாள் தொடர்ந்து நோன்பு பிடிக்க இருக்குது. அதனால் இந்த ரெண்டு நாள் என்ன செஞ்சுக்கோங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இருந்தாலும் யார் வளமையில் நோன்பு பிடிப்பவராக இருப்பாரோ, உதாரணமாக ஒருவர் திங்கட்கிழமை வளமையில் நோன்பு பிடிக்கிறார் அல்லது வியாழக்கிழமை வளமையில் நோன்பு பிடிக்கிறார், இவருக்கு மாதத்தினுடைய கடைசி ரமதானுக்கு முந்திய ரெண்டு நாள் திங்களோ வியாழனோ வந்துவிட்டால் அத்தகையவர்கள் பிடிக்கலாம். காரணம், அவர்கள் வளமையாக அத்தினத்தில் நோன்பு பிடித்து வருபவர்கள். எனவே அவர்களுக்கு அனுமதி அளித்தது. அந்த மாதிரி பழக்கம் இல்லாதவர்கள் ரமதானுடைய கடைசி ரமதானுக்கு முந்திய ரெண்டு நாளில் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். எனவே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஷாபான் மாதத்தினுடைய இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது நாட்கள் நோன்பு பிடிப்பதற்கு மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட நாட்கள். உண்மையில் சகோதரர்களே, ஒரு பெரிய விளக்கத்தை இந்த ஹதீஸ் எங்களுக்கு தருவது. நீங்கள் நோன்பு பிடிக்கிறதா இருந்தாலும் அல்லது நீங்கள் தொழுகிறதா இருந்தாலும் அல்லது இன்ன பிற வணக்கங்களை செய்வதாக இருந்தாலும் நீங்கள் நினைத்த முப்புக்கு செய்கிறது அல்ல. நீங்கள் நினைச்சபடி வணக்கம் செய்கிறது என்பது Islam த்தில் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டின வழிப்பிரகாரம்தான் நீங்கள் வணக்கம் செய்யணும். அப்போ நோன்பு பிடிக்க சொல்லி மார்க்கம் அனுமதி தந்திருக்கிறது. ஆனால் சில தினங்களில் நோன்பு பிடிப்பதை தடுக்கவும் செய்திருக்கிறது. இல்லைங்களா? அப்போ எனவே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடும் போது என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டின வழி என்ன என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். எனவே ரமதானுக்கு முந்திய ரெண்டு நாளில் நபி அவர்கள் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று தடுத்தார்கள். ஒரு சிலர்களுக்கு விதிவிலக்கு அளித்தார்கள். எனவே அந்த விதிவிலக்கு கூட்டத்தில் நாங்கள் இல்லாட்டி நாம் நோன்பு பிடிக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு பிடிக்கணும் என்ற ஆர்வம் சொல்லி மார்க்கம் தடுத்த நாளெல்லாம் போய் என்ன செய்யறதில்லை, நோன்பு பிடிப்பது இல்லை. அப்போ எங்களுக்கு பெருநாள் தினத்தில் நோன்பு பிடிப்பது தடை, ஐயாமு தஷ்ரீக்கில் நோன்பு பிடிப்பது தடை, இப்படி சில நாட்களில் நோன்பு பிடிப்பதை மார்க்கம் தடுத்துள்ளது. அப்போ எனவே அந்த தடையான நாட்களில் என்ன செய்யக்கூடாது, நோன்பு பிடிக்கக்கூடாது.